بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 21வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஒய்தா அதக்னன்னாஸ ரஹ்மத்தம் மின் பஅதி லர்ராஅ மஸ்ஸத்துஹும் இதா லஹும் மக்ருன் ஃபீ ஆயாத்தினா குலில்லாஹு அஸ்ரஉ மக்ரா இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் மக்கமா நகரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 7 ஆண்டுகள் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது, மழை இல்லாத ஒரு நிலை. அப்பொழுது 7 ஆண்டுகள் தொடர் பஞ்சமும் பட்டினியும் மழை இல்லாத ஒரு நிலையும் வறட்சியும் காணப்பட்ட பொழுது மக்கத்து காஃபிர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் வந்து சொல்லி இந்த பஞ்சம் நீக்குவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். பஞ்சம் தீர்ந்தது, செழுமை வந்தது, வறட்சி நீங்கி மழை பொழிந்தது, விவசாய நிலங்களெல்லாம் பசுமையானது, கால்நடைகளெல்லாம் கொழுத்தது. இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கிய நிலை ஏற்பட்ட பொழுது அவர்கள் சொல்வார்கள், முன்னால் அந்த நிலையை மறந்துவிட்டு ஏதோ நமக்கு கிரகங்கள் சரியில்லை, இப்பொழுது கிரகங்கள் நல்லாகிவிட்டது என்று அல்லாஹ்விற்கு இணையான வார்த்தையை அல்லாஹ்விற்கு சூழ்ச்சி செய்கிற விதத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தை இறக்குகிறான். வைதா அதக்னன்னாஸ ரஹ்மத்தம் மின் பஅதி லர்ரா மஸ்ஸத்துஹும், அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின்பாக அல்லாஹ் ஒரு அருளை சுவைக்க செய்தால், ஒரு அருளை அவர் அந்த மக்களுக்கு சுவைக்க செய்தால், சுகிக்க கொடுத்தால், அவர்கள் இதாலகும் மக்ருன் ஃபி ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளில் அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் அஸ்ரஉ மக்ரா, சூழ்ச்சி செய்வதால் அல்லாஹ் மிக வேகமானவன். இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன், நிச்சயமாக நம்முடைய தூதுவர்கள் நீங்கள் சூழ்ச்சி செய்கிற ஒன்றை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு நாள் சுபு தொழு வைத்தார்கள். அப்பொழுது மேகம் வந்தது, வானத்திலே மழையினுடைய அறிகுறி தெரிந்தது. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவு எனக்கு என்ன சொன்னான் உங்களுக்கு தெரியுமா என்று சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் ரசூலுஹு ஆலம் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்பொழுது மழை பொழிந்திருக்கிறது, மேகம் கூடி நிற்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது சஹாபாக்களிடத்தில் அல்லாஹும் ரசூலுஹு ஆலம் என்று சொன்ன பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், ஒவ்வொரு நாளும் என்னுடைய அடியார்களில் சில பேர்கள் மூமினாகவும் காஃபிராகவும் இருக்கிறார்கள். எப்படி மழை பொழிகிறது, யார் மழை பொழியும் பொழுது சொல்கிறார்கள் முத்திருநாபி ஃபதுலில்லாஹி வரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாக, அல்லாஹ்வுடைய சிறப்பின் மூலமாக, அல்லாஹ்வுடைய அருக்குடையின் மூலமாக நாங்கள் மழையை பெற்றோம். இவர் மூமின். யாராவது ஒரு ஆள் இந்த நட்சத்திரத்தின் மூலமாக எங்களுக்கு மழை பொழிந்தது என்று யார் சொல்கிறார்களோ, பி நௌஹி கதா பி நௌஹி கதா, இந்த இடத்துல இது இங்கே வந்ததினால், இந்த இந்த நட்சத்திரம் இந்த இடத்தில் வந்ததின் காரணத்தினால் எங்களுக்கு மழை பொழிந்தது என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் காபிராகி போய்விட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆமாம், இப்பொழுதும் நம்முடைய நிலைமைகள் அப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலிருந்து பெரிய சோதனைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சோதனை வருகிறது. அந்த சோதனையின் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முற்படவில்லை. மாறாக ஏதாவது ஒரு காரணத்தை நாம் சொல்லிவிடுகிறோம். இயற்கை சீற்றங்களை பார்க்கிறோம். திடீரென்று கடல் கொந்தளிக்கிறது. கடல் கொந்தளித்து கடுமையான கஷ்டத்திற்கு உள்ளாகி நஷ்டமாகிறோம். அப்பொழுது நாம் எல்லோரும் துஆ செய்கிறோம். அதற்கு பின்பாக ஏதோ கடலில் ஏதோ ஒரு குறைபாடு ஏற்பட்டு விட்டது, கடலில் இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதனால் தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்கிறார்கள். கடுமையான மழை பொழிகிறது. மழை வெள்ளத்தால் மக்களுடைய வீடுகளெல்லாம் தண்ணீர் புகுந்து விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். அந்த கஷ்டம் நீங்கியதற்கு பின்பாக அந்த மக்கள் என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ் நமக்கு அந்த சோதனையிலிருந்து நம்மை விடுவித்து விட்டான் என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக ஏதோ ஒரு இயற்கை சீற்றம், ஏதோ வானிலையில் ஏற்பட்ட ஒரு கோளாறு, வங்க காற்று இந்த இடத்திலே கடந்து விட்டது, இந்த இடத்திலே வந்து விட்டது, அதன் மூலமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு சூறாவளி என்று அல்லாஹ்வை மறந்த பேச்சை இப்படிப்பட்ட நிலையில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஒரு நோய் உலகத்திலே கடுமையான நோய் ஏற்படுகிறது. அந்த நோய் உலகம் முழுவதும் பரவுகிறது. அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறோம், யா அல்லாஹ் அந்த நோயை நீக்கிவிடு என்று நினைக்கிறோம். அந்த நோய் முடிந்ததற்கு பின்பாக நாம் என்ன சொல்லுவோம்? ஏதோ ஒரு நாட்டிலே நோய் பரவியது, அந்த நாட்டிற்காரன் நம்ம நாட்டிலே வந்து பரப்பிவிட்டான், அதனால் தான் நோய் பரவிவிட்டது என்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அல்லாஹ்வை மறந்து, அல்லாஹ்வினுடைய அந்த விஷயங்களை, அல்லாஹ்வினுடைய அந்த ஏற்பாட்டை நாம் மறந்த நிலையில் பேசுகிற அந்த நிலையை அல்லாஹ்விற்கு சூழ்ச்சி செய்வதாக அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதை இந்த ஆயத்து நமக்கு உணர்த்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு சோதனையை தருகிறான். அந்த சோதனையிலிருந்து நாம் மீண்டதற்கு பின்பாக அல்லாஹ்வை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு முன்புள்ள ஆயத்திலே அந்த மக்கத்து காபிர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு அத்தாட்சியை காட்டுங்கள், ஒரு அத்தாட்சியை கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் ஈமான் கொள்வோம் என்று சொல்கிறார்களே, அதற்கு கூட இதை பதிலாக வைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட அத்தாட்சிகளை அவர்களுக்கு நாம் காட்டினால், ஒரு சோதனையிலிருந்து அவர்களை நீக்கினால், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், அல்லாஹ்வினுடைய சிந்தனை அவருக்கு வராது. மாறாக அவர்கள் இணை வைப்பில்தான் அவர்களுடைய பேச்சு இருக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற வசனங்களை கேட்கிற நாம் நம்முடைய ஈமானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலத்தை வளத்தை ஏற்படுத்துவானாக. ரப்புல் ஆலமீன் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹு.